My dear friends, இன்றைக்கும் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 118:14 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானார். My dear friends, இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களுக்கு அவருடைய பெலனை தருகிறார். இன்றைக்கு நீங்கள் சொல்லலாம், நான் சோர்ந்து போய் இருக்கிறேன், பலவீனமாக இருக்கிறேன், எனக்கு நிறைய பலவீனங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி, டயர்டாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் அவருடைய புது பலனை உங்களுக்கு கொடுத்து உங்களை உயிர்ப்பிக்கிறார். நம்ம ஒரு மரத்தை பார்க்கும்போது அந்த மரத்தோட கிளைகளை நம்ம பார்க்குறோம், அது எவ்வளோ டாலாக இருக்குது, எவ்வளோ உயரமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதோடைய இலைகள் எவ்வளோ பச்சையாக இருக்குது, அது எவ்வளோ ஷேட் கொடுக்குது, அதோடைய தண்டு எவ்வளோ வலிமையாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த நிலத்துக்கு மேலே இருக்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அந்த மரம் எப்படி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு அது உடைய வேரை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கண்களால் பார்க்க முடியாது. ஏன்னா அது அந்த நிலத்துக்கு கீழே அதோடைய வேரை விரிஞ்சு அது ஸ்ட்ராங்காக அந்த மரத்தை ஸ்டெடியாக நிற்க வைக்கிது. அதுதான் அதோடைய சீக்ரெட்டாக இருக்குது. நம்ம கண்களுக்கு தெரியாத ஒரு சீக்ரெட்டாக இருக்குது. My dear friends, இதே போல் தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எப்படி ஸ்ட்ராங்காக நிற்கிறது, ஃபேர்மாக நிற்கிறது இந்த மரத்தை போல் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வேறு ஆண்டவருடைய வார்த்தையில் ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையில் நம்ம வாழ்க்கை உறுதியாக இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கைக்கும் அது ஒரு பலன் கொடுக்குது, ஒரு ஸ்ட்ராங்காக ஃபேர்மாக நிற்கிறதுக்கு அது உதவி செய்யுது. நம்ம தானியலோட வாழ்க்கையிலையும் இதுதான் பார்க்குறோம். தானியேல் ஒரு அறைக்குள்ளே போய் 3 நேரங்கள் ஒரு நாளைக்கு ஜெபம் செய்வான். அது நிமித்தம் அவனுக்கு எதிராக என்ன தீங்கு வந்தாலும், என்ன மனிதர்கள் எழும்பினாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் இருந்துச்சு. அண்ட் அவருக்கு ஒவ்வொரு நாளும் புது பலன் கிடைத்தது. அதே போல தான் டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் நம்மக்கிட்டேயும் அதை செய்ய சொல்லுகிறார். மத்தேயு 6:6 நம்ம பார்க்குறோம், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். My dear friends, இந்த வசனத்தின்படி நீங்கள் உங்கள் சீக்ரெட் பிளேஸில் உங்கள் ஒரு தனியான ஒரு அறையில் நீங்கள் போய் ஜெபிக்கும்போது, கதவை பூட்டி நீங்கள் சீக்ரெட்டில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வெளியரங்கமாய் பதில் அளிப்பார். நீங்கள் உள்ள பெற்றிருக்கிற அந்த பலனை மற்றவங்களும் பார்க்க முடியும். எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங் ஆனா, எப்படி இவனால் இதை ஃபேஸ் பண்ண முடியுது, எப்படி இவனால் இதை சாதிக்க முடியுது அப்படின்னு மற்றவங்க பார்த்து சொல்லுவாங்க. எல்லாம் நீங்கள் சீக்ரெட்டில் போய் ஆண்டவர்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, அவருடைய வார்த்தையில் நீங்கள் உறுதியாக இருக்கும்போது, அவர் கூட நீங்கள் பேசும் பொழுது அந்த இடத்துல தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கிது, ஒரு எனர்ஜி கிடைக்கிது, ஒரு ஜீவன் கிடைக்கிது. அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்கள் லைஃப்பில் இருக்கிற எல்லா சேலஞ்சஸையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணதுக்கு ஆண்டவர் கிருபை செய்வார். நீங்கள் சொல்லலாம், நான் ரொம்ப நேரம் என் ஒர்க்குக்கு ட்ராவல் பண்ணிவிட்டு, இல்லை நான் என் ஒர்க்கில் நிறைய எஃபர்ட் போட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது என் பலன் எல்லாம் போயிடுது, இல்லை நான் என்னோடய லைஃப்பில் நான் இது எல்லாத்துக்கும் எஃபர்ட் போட்டுட்டு நான் ரொம்ப எக்ஸாஸ்டடாக இருக்கேன், சோர்வடைந்து இருக்கிறேன், எனக்கு பலனே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்ருக்கலாம். உங்கள் ஃபிசிக்கல் பாடிக்கும் உங்களோட சரீரத்துக்கும் ஆண்டவர் புது பலனை தருகிறார். இன்றைக்கு அதை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். ஸோ நீங்கள் தைரியமாக இருங்க. இன்றைக்கு ஆண்டவரே உங்களுடைய பலனாக இருக்கிறார். அவரிடத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் எதுனாலும் ஃபேஸ் பண்ண முடியும். ஆண்டவர் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் தைரியத்தையும் ஒரு புது பலனையும் ஜீவனையும் தருவார். இப்பொழுது அதை பெற்றுக்கொள்வோமா? ஏசப்பா, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இன்றைக்கு நான் சோர்வடைந்து பலவீனமாக இருக்கிறேன், என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, நான் ரொம்ப டயர்டாக இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லி இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்ருக்கலாம் சுவாமி. ஆனால் இன்றைக்கு அவர்கள் உம்முடைய சமூகத்துக்கு வந்து அவர்கள் உம்மிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ள நீர் இன்றைக்கு அவர்களுக்கு பலனை தாரும் சுவாமி. உம்முடைய வார்த்தையின் மூலமாக அவர்களை பலப்படுத்தும் சுவாமி. உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்மிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ளட்டும் சுவாமி. அந்த நாளுக்குரிய வார்த்தையை நீர் தாரும் அப்பா, அந்த நாளுக்குரிய பலனை நீர் தாரும் சுவாமி. ஒரு புதிய எனர்ஜியை நீர் தாரும் சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கை உறுதியாக அவர்கள் நிற்க செய்ய கிருபை தாரும் சுவாமி. அந்த மரத்தை போல அந்த வேர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும் சுவாமி. பலனை இன்றைக்கு நீர் தாரும் அப்பா, புது பலனை தாரும் அப்பா, ஜீவனை தாரும் சுவாமி. அவர்களுடைய சரீரத்தையும் நீர் உயிர்ப்பியும் அப்பா. எல்லா செத்து போய் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பையும் நீர் உயிர்ப்பியும் சுவாமி. அவர்களுடைய மனதை உயிர்ப்பியும் அப்பா, அவர்களுடைய எண்ணங்களை உயிர்ப்பியும் சுவாமி. இன்றைக்கு ஒரு புதிய பலனை தாரும் அப்பா. எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ண, எல்லாவற்றையும் ஹேண்டில் பண்ண, எல்லாவற்றையும் மேற்கொள்ள கிருபை தாரும் சுவாமி. இந்த பலனை உம்மிடத்திலிருந்து இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுகிறோம் சுவாமி. நீரே எங்கள் பலனாயிரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். God bless.